ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to our channel. நம்ம சேனலில் நிறைய ட்ரிப் வீடியோ போட்டுட்ருக்கோம். அதுலேயும் குறிப்பாக திருநெல்வேலி சுற்றி உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மேலே இருக்கிற கோயில்களுக்கு நம்ம ஃபேமிலியாக ட்ரெக் பண்ணி போயிட்டுருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. முதல் நாள் நைட்டே கருங்குருவை அரிசியை வந்து ஊற வச்சுருந்தேங்க. அதை தான் காலையில் கஞ்சி பண்ணி சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ கொஞ்ச நாளாவே பாரம்பரிய அரிசிகள் பயன்படுத்திகிட்டு இருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீக் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ இந்த சாட்டர்டே வந்த பௌர்ணமிக்கு நீ எந்த கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் ஒரு கோயிலுக்கு இன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கோங்க.
அது இருக்கிற சைஸுக்கு ஆப்போசிட்டான டிஷர்ட் போட்டிருக்கு. நீ எப்படி போட்டிருக்க? சைஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டான டிஷர்ட் நீயும் போட்டிருக்க.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அத்திரிமலை சிவன் கோயில், நம்பி பெருமாள் கோயில் போன்ற ரெண்டு trekking வீடியோ போட்டிருக்கோம். மூணாவதாக இன்னைக்கு நம்ம பண்ண போகிற trekking பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஒரு மலைன்னு சொல்லலாம். இந்த மலைக்குனே ஒரு தனி சிறப்பு, நிறைய அற்புதங்களும் இருக்குது. அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம மலை ஏற போகிறோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய தண்ணி தாக செலவாகும். அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஜூஸர் கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஹேண்ட் ப்ரெஸ் ஜூஸர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் எங்கெல்லாம் வெளியில் போகிறேனோ அங்கெல்லாம் ஃப்ரூட்ஸும் ஜூஸரும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக வந்து பிழிஞ்சு நான் வாட்டர் பாட்டிலில் எடுத்துகிட்டு போயிடுவேன். குழந்தைங்கள வச்சுருக்கிற நம்மளை மாதிரி பேரண்ட்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு தான் இது. நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட் ஆஃப் the month பார்த்திங்கன்னா வெயிலாக தான் இருக்குது. ஸோ நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறோங்கிற பட்சத்தில் நம்ம பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ரீ பிளான்ட்டாக நான் வெயிலுக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் எடுத்துப்பேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ட்ரெக் பண்ண போகிற டைமும் பார்த்திங்கன்னா மிட்டேயாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வெயிலோடு தான் நம்ம மலை ஏறுற மாதிரி இருக்கும்.
ஏறதுக்குமே செருப்பு அலோடு இல்லை. அதனால் நாங்கள் கழட்டி போட்டுட்டு மேலே ஏறுறோம். டாட்டா. வேணாம் வேணாம் வேண்டாம் வேண்டாம், நடந்தே போயிடலாம்.
மக்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற மலை பார்த்தீங்கன்னா தோரணமலை முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த மலை மேலே இருக்கிற முருகன் கோயிலுக்கு நம்ம படிகள் வழியாக தான் ஏறி போக போகிறோம். அதனால இந்த படிகளில் வந்து நம்ம வந்து செருப்பு போட்டு ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
பேப்பரில் வந்த நியூஸ் இந்த மலையை பற்றி. ம் ஒவ்வொரு தினத்தந்தி, தினமலர், தினகரன், தினமணி,
இந்த கோயிலோடைய வரலாறு, இந்த கோயில்ல நடந்த நிறைய அற்புதங்கள், இதை பத்திலாம் நிறைய நியூஸ் பேப்பர்ல வந்திருக்குங்க. அதெல்லாம் பெரிய கட் அவுட்டா என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்காங்க. இங்க மலையேற்றம் பண்ண வர்ற பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னா தினமுமே அன்னதானம் கொடுக்குறாங்க. அதுக்காக தான் இங்க சாப்பாடு இப்ப ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு. நம்ம வந்திருக்கிற டயத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம லஞ்சுக்குள்ள ரிட்டர்ன் ஆயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அன்னதான சாப்பாடு நம்மளாலையும் சாப்பிட முடியும். கோயில்ல பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல அந்த கோயில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பிக்சர் வச்சிருக்காங்க.
இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் இது கீழே அடிவாரம் ரெண்டு யானைகள் இருக்கு முகப்புல. அடிடா டெம்பிள்.
எல்லா கோயில்களிலும் இருக்கிற மாதிரி இங்கேயும் முழு முதற் கடவுளான விநாயகர் தான் அடிவார கோயில்ல இருக்காரு. இந்த கோயிலுக்குன்னே நிறைய சிறப்புகளும் அற்புதங்களும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு மூல காரணமான சித்தர்கள் பத்தின விளக்கங்களும் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மலை ஏற போறோம். நாங்க இந்த கோயிலுக்கு இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் வரோம். நீங்க ஆல்ரெடி வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வராதவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அருப்பெருஞ்சோதி. ஏய், படிக்கட்டுலாம் எண்ணிட்டு வரலையா நீ? ஏன் ஆயிரம் வரைக்கும் என்ன தெரியாதா? பேசுறதெல்லாம் பாரு. ஆரம்பமே ஆமா.
இந்த கோயிலுக்கு மலை ஏறணும் அப்படின்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படிக்கட்டுகள் நம்ம ஏறணும் அப்படின்னு நெட்ல போட்டிருக்கு. ஆனா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான கவுண்ட் சொல்றாங்க. கரெக்டான படிக்கட்டுகள் அளவு எனக்கு சரிவர தெரியல. ஏன்னா நாங்க ஏறும் போதுமே ஆஹ் எத்தனை படிக்கட்டு இருக்கு அப்படின்னு எண்ணிட்டுலாம் ஏற முடியல.
ரீட் பண்ணு.
தோரண மலையான
வணங்குடி. யானை பலமுடன் விளங்கு. தோரணமலை பத்தி என்ன? இந்த மலை ஏற்றத்துக்கு படிகள்ல வந்து செருப்பு போடக்கூடாது, வெறுங்காலில் தான் நாங்கள் மலை ஏற்றம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன மணி, ஏற முடியுதா?
சூடுனால.
என்ன அதுக்குள்ளேயும் கிட்ட வந்துட்டோமான்னு கேக்குறேன். இப்பதான் ஆரம்பிச்சிருக்க.
பாசே, தீயா வேலை செய்யணும். ம்.
இந்த மாதிரி படி ஏறி போற மலை கோயில்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா மண்டபங்கள் அமைச்சிருப்பாங்க. ஆஹ் கொஞ்சம் படிக்கட்டு ஏறினோடனே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போறதுக்காக இந்த மாதிரி மண்டபங்கள் அமைச்சிருப்பாங்க. என் பொண்ணுங்க இந்த மண்டபத்தை ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போதும் கோயில் வந்துருச்சுன்னே நினைச்சு ஏமாந்துக்கிட்டு இருந்தாங்க.
கொஞ்ச தூரம் மலை ஏறின உடனே அங்க இருந்து இந்த ஊரை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தது. சுத்தி மலை தொடர்களும் பச்சை பச்சேர்னு நிலங்களும் தான் தெரிஞ்சது. நிறைய வீடுகள் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நாங்க மலை ஏறிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கீழே இறங்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இது கீழே இறங்குற நேரம், அதாவது உச்சி வெயில் வர்றதுக்குள்ளேயும் கோயில் மேலே ஏறிட்டு இறங்கிடுறாங்க. நம்ம வெளியூர்லேருந்து வர்றதுனால இந்த டயத்துக்கு தான் வர முடியுது. இந்த கோயிலில் டெய்லியுமே அன்னதானம் உண்டு. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதிகமான ஆட்கள் வருவாங்க போல இருக்கு. அன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாகவே அன்னதானம் பண்ணுவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயில் சுற்றி கிரிவலம் வராங்க. இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படிங்கறனால ஆஃப்டர்நூன் ரெண்டு மணி வரைக்குமே இந்த கோயிலில் கிரிவலம் வந்தாங்க.
சன்ஸ்கிரீன் லோஷன் போட மறந்துட்டேன்.
எனக்கு தான்.
இந்த அடிக்கிற வெயில் இதை போடல நினைச்சு வீட்டுக்கு போகும்போது நம்ம யாருங்கிறது யாருக்குமே அடையாளம் தெரியாது. இது வந்து எடுக்க எடுக்க வெளியில வரும் பார்த்தா
ஐயோ,
இதுவே இவ்வளவுதான் இருக்கு. இதை நம்பி நான் வருஷ கணக்குல ஓட்டலான்னு பார்த்தா உனக்கு வேணுமா? இதெல்லாம் டெய்லி மலை ஏறி போய் சாமி கோயில் பார்த்தது போக இப்போ எப்பயாவது trekking பேர்ல மே நாங்கள் பேக் பேக்கில் வந்து சாமிக்கான பூஜை ஐட்டங்கள் எதுவும் கொண்டு வரல. நாங்கள் எங்களுக்கான ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, ஜூஸு இதெல்லாம் தான் கொண்டு வந்திருக்கோம். பன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ ஜூஸ் குடிச்சோம், அடுத்து பன்னு சாப்பிட்டோம். யாரும் கோயிலுக்கு பக்திக்காக வந்த மாதிரி தெரியல, எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்த மாதிரி இருக்கீங்களே. என்ன
ஏய் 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 மிஸ்டர்,
என்ன இந்த பையன் சவுந்துட்டான், என்ன இந்த லட்சணத்துல இருக்காங்க எல்லாம்.
நாங்கள் மலை ஏறிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. வயசு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும். அதில் ஒரு பையன் பார்த்தீங்கன்னா அவனால் மலை ஏறவே முடியல. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்படி தான் இருக்காங்க. இப்போ உள்ள ஃபுட் ஹேபிட் அப்படி மாறிடுச்சு.
நான் ஆல்ரெடி வீடியோ பார்த்தேன், அதுல சொல்லியிருந்தாங்க வர்றதா இருந்தா காலையில நாலு மணிக்கெல்லாம் ஏறுங்கன்னு. பேச கேட்டீங்களா கேட்டீங்களா? ஐயோ வேண்டுதல் வச்ச மாதிரி இருக்கு பூக்குழி இறங்குறதுக்கு.
மேற்கு தொடர்ச்சி மலையில பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்கு. நமக்கு தெரிஞ்சு பழனி, வெள்ளையங்கிரி, மருதமலை இந்த மாதிரி கோயில்களா இருக்கட்டும், நமக்கு தெரியாத பல கோயில்கள் எல்லாமே இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இருக்கு. அதே மாதிரி இந்த தோரணமலையும் மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இருக்கு.
அது ஏதாவது வேண்டுதலுக்காக கட்டியிருப்பாங்கடா. நடக்க வந்த மாதிரியே தெரியல, ஏதோ ரெஸ்ட்டுக்கே வந்த மாதிரி இருக்கு. ஏன் நடமா, ஈவினிங் கிளாஸ் போகணும் புத்து.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கட்டினாங்க அழகாங்க. இந்த படிக்கட்டு ரெண்டு பக்கம் படிக்கட்டு வந்து பிரிச்சு கட்டியிருக்காங்க. நடுவுல நல்லா மரத்தை விட்டுட்டு இங்க இந்த மரத்தையுமே வேஸ்ட் பண்ணல, வெட்டல. வந்தாச்சு, ஏறிதான் ஆகணும். அப்ப இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாங்கிற நினைப்போட வந்தேன்னா,
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
ஏய் உங்க அப்பா நம்மளை கொஞ்சம் கூட மதிக்காம மேல ஏறிட்டு இருக்காங்கடி.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு அடி உயரத்தில் இருக்குது. நாங்கள் ஏறுறதுக்கு ஒரு ஒன்னே கால் மணி நேரம் ஆயிருக்கும். ரொம்பலாம் ரெஸ்ட் எடுக்கல, ஒரு டூ மினிட்ஸ் அங்கங்கே மண்டபத்தில் மட்டும் நின்று ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனோம், அவ்வளோதான்.
அப்படின்னா கோயில் திருப்பணிக்கு வந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. வரீங்க போறீங்களா?
இருக்கிற வேலையை விட்டு போட்டு
படிக்கட்டை கொஞ்சம் கூட்ட சொல்லுவாங்க. ஆயிரம் படிக்கட்டு கூட்டிட மாட்டீங்களா? அப்படி ஒண்ணும் கஷ்டமா இல்லை. ஏன் நமக்கு கஷ்டம் தெரியல அப்படின்னா, நாங்க டெய்லி வாக்கிங் போறோம். என்ன கௌதமி? எனக்கு பாலை மாதிரி தெரிஞ்சதுடி. வா வா, சரி நட. கொஞ்சம் வேகம், வெயில்ல கொஞ்சம் வேகமா ஏறு. வெயில ரொம்ப நேரம் ஏறினா ரொம்ப கிறக்கும்.
நான் வேணா வேணான்னு விலகி போனதுக்கு நீ தான் நினைச்சா தப்பு இல்ல.
பாப்பா வா, ஒரே ஸ்லாட்ல மேல ஏறும். ஏறுவோமா? ஒரு நிமிஷம் இரு, தண்ணி நல்லா ஆயில சுவச்சுக்கிறேன். ஒரு ஐம்பது படி இருக்குமா? One two three start.
குரு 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 குருன்னு பாக்குற. குரு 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 நாங்க பார்த்தோம்.
ஊத்தா? ஆனா கோயிலுக்கு இங்கிட்டு தானே போகணும். ஐம்பது படிக்கட்டு. ஒன்னே one two three go start.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே தனியா கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
ரோடு வெயில் வெயில் வந்து இங்க வா, இங்க வா. ஆக்சுவலா சரியான வெயில், ஒவ்வொரு இடமா ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு செவத்தோட செவத்த பள்ளி மாதிரி ஒட்டிட்டு நிக்கிற மாதிரி ரெண்டு பேரும். ஏன்னா இங்கதான் நிழல் இருக்கு.
வெயில் அடிக்கு திரும்பி போயிடலாம்.
ஆஹா, அப்படி சொல்லக்கூடாது. இன்னும் வந்து just two hundred steps only. நிமிந்து பாரு.
ஏறிடலாமா?
ஆணியே புடுங்க வேணாம், டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
ஐயோ சரியான வெயிலுங்க. தெரியாம குழந்தைங்கள வச்சுட்டு இந்த வெயில்ல வந்துடாதீங்க. வரதா ஏர்லியரா வாங்க. நமக்கு படி ஏறதை விட இந்த வெயில் தான் ரொம்ப டயர்டாக்குது.
ஒவ்வொரு மண்டபத்துக்கு இடையில நூறு படிக்கட்டு, அந்த கணக்கு வகையில தான் இருக்கு ஆக்சுவலி. ஆனா ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுன்னு சொல்றாங்க. ஆனா நூறு படிக்கு ஒரு தடவை ஒரு மண்டபம் இருக்கு. அங்க ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நம்ம போய்க்கலாம். இது வந்து அஞ்சாவது மண்டபம்.
இந்த கோயிலுடைய சிறப்பு பார்க்கலாமா? இந்த கோயிலுடைய மலை மேல பார்த்தீங்கன்னா அகஸ்தியரும் அவருடைய சீடருமான தேரையரும் இருந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த சித்தர்கள் வந்து மலை மேல சித்த மருத்துவத்துக்கான ஆய்வு கூடங்கள் வச்சு நடத்தினதாகவும் இங்க உள்ள யானைகளுக்கு வைத்தியம் பார்த்ததாகவும் சொல்லப்படுது. இந்த சித்த மருத்துவத்தை மற்ற சித்தர்களுக்கும் வந்து இந்த மலை மேல வச்சு பள்ளிக்கூடமா வச்சு நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மலை மேல பாத்தீங்கன்னா முருகனுடைய கால் பாதம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கட்டட வேலை நடந்துட்டு இருக்கிறனால எங்களால அங்க பார்க்க முடியல. இந்த தோரண மலையில அகஸ்திய சித்தர் எப்படி வந்தாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதையே இருக்குங்க. சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் ஆகிற டயத்துல இந்த பூமி சமநிலையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அகஸ்திய சித்தரை வந்து தென்னிந்தியாவுக்கு அனுப்பி வச்சிருக்காரு சிவபெருமானு. இங்க தென்னிந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அகஸ்தியருக்கு இமயமலைக்கு ஈடு இணையான விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பார்த்த பிறகுதான் அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில பாத்தீங்கன்னா ஏராளமான மூலிகைகளும் நிறைய வன விலங்குகளும் இருக்கு. நம்ம தென்னிந்தியால ஓடக்கூடிய எல்லா விதமான ஆறுகளும் ஜீவ நதிகளும் பாத்தீங்கன்னா இந்த மலையில தான் உருவாகுது. இதெல்லாம் பார்த்த பிறகுதான் அகஸ்தியருக்கு தன்னுடைய சித்த வைத்தியத்தை இந்த மலையில ஒரு ரகசியமான ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிருந்திருக்காரு. அந்த மலை தான் இந்த தோரண மலைங்க. ஒரு வழியா நம்ம மலை ஏறி வந்தாச்சுங்க. அங்க தெரியுது பாருங்க செட்டு, அங்கதான் வந்து தோரணமலை முருகன் இருக்காரு.
தோரணமலை கோயில்ல இருந்து ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாதை போகுது. இது வந்து அம்மன் கோயில் போற வழி. இங்க நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் கோயில் வந்து திருப்பணி வேலைகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு.
பெரிய கோயிலா வரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல இங்க ஒரு பெரிய கோயிலை பார்க்க முடியும்.
இந்த மலை மேல முருகன் கோயில் எப்படி வந்தது? இந்த ஊர் பெரியவர் ஒருத்தர் கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து காட்சி அளிச்சு இந்த மலை மேல உள்ள சுனையில தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே மலை மேல வந்து பார்த்தோன்னே சுனையில வந்து முருகப்பெருமானோட சிலை இருந்ததாகவும் அந்த சிலையை தான் இங்கு உள்ள குகையில வச்சு பிரதிஷ்டை பண்ணி வணங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயிலும் இருக்கு. அங்கேயே சாமி கும்பிட்டாச்சு. இப்போதைக்கு இந்த முருகன் கோயில் ரொம்ப சின்ன கோயிலா தான் இருக்குங்க. இதை பெரிய கோயிலா கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்கப்பா, இது ஆகாயத்துக்கு மேல நிக்கிற மாதிரி இருக்கு.
இங்க கட்டட வேலை நடக்கிறதுனால இங்க ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நீங்க தோரணமலை வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த திருப்பணி வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு கூட வாங்க. ஆனா அடிவாரம் பாத்தீங்கன்னா பெரிய கோயில் தான். இந்த மலை மேல பாத்தீங்கன்னா நிறைய சுனைகள் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த சுனையில இருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்துதான் இங்க உள்ள முருகனுக்கு அபிஷேகம் பண்றதாவும் சொல்றாங்க.
இது தோரணமலை முருகன் கோயில் தரிசனம் முடிச்சாச்சு. இப்ப நம்ம திரும்ப கீழே இறங்க போறோம். இந்த கோயில்ல தான் அகஸ்தியரும் தேரையரும் வந்து ஆஹ் தங்கி இருந்து சித்த வைத்தியம் பத்தின நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. சித்த மருத்துவத்தோட பேஸ் அப்படின்னாலே இந்த இந்த தோரணமலையை தான் சொல்றாங்க. அதாவது இங்கதான் முத முதல்ல சித்த மருத்துவங்கிறது உருவாச்சுன்னு சொல்றாங்க. ஆஹ் தேரையர் பார்த்தீங்கன்னா அகஸ்தியருடைய சீடர். முதல் முதல்ல வந்து மண்டை ஓட்டு சிகிச்சை அப்படிங்கிறதே இந்த மலையில தான் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ கடைசி மண்டபம் பார்த்தீங்கன்னா ஔவையார் மண்டபம். அந்த மண்டபம் வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து கோயில் ரீச் ஆயிட்டோம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது படிக்கட்டு இருக்கு. இதை ஏறிட்டோம் அப்படின்னா நீங்க தோரணமலை முருகனை தரிசிக்கலாம். ஏறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லைங்க. ரொம்ப எனக்கு சொல்றது கால் வலி அப்படிலாம் கிடையாது. என்ன இந்த வெயில் தான் ரொம்ப டயர்டாக்குச்சு கிறக்குச்சு ஏறும்போது. டெய்லி ஒரு வேளை நாங்கள் வாக்கிங்லாம் போயிட்டுருக்கோம். அதோட இது நினைக்கிறேன். வர்றதா இருந்தால் டென் லெவன் ஓ கிளாக் தான் ரிட்டன் நீங்கள் இறங்குற மாதிரி நம்ம வந் வந்திருக்கணும்.
எனக்கு ஏறதுக்கு ரொம்ப
நம்ம ரொம்ப லேட்டாக வந்துட்டோம். இப்போ டைம் வந்து ஒன் ஓ கிளாக் ஆகுது. ஒன் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. நம்ம அதுக்கு தான் போயிட்டு
இந்த வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் வெயில் எந்த அளவுக்கு போட்டுட்டு இருக்குன்னு. ஆனாலும் என் பொண்ணு பாருங்க அசால்ட்டா போயிட்டு இருக்கா. வீட்டுல வந்து ஃபேன் இல்லாம ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டாங்க. வெளியில வந்தாலும் அதுக்கேத்த மாதிரி இருந்துக்க தெரியுது, பரவாயில்ல. நிறைய மலைகள்ல பாத்தீங்கன்னா மலை மேல போனாதான் தண்ணி கிடைக்கும், இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல தண்ணி கிடைக்குங்கிற மாதிரி இருக்கும். ஆனா பரவாயில்லைங்க, இங்க எல்லா இடத்துலயுமே தண்ணி வச்சிருக்காங்க.
லிஃப்ட் வேணுமாங்க? இந்த மலை மேல உள்ள கோயிலுக்கெல்லாம் இனிமேல் லிஃப்ட் வைக்கிறீங்களா? மேடம் வந்து நாளைக்கு படிச்சு பெரிய ஆளாகி டொனேஷன் கொடுப்பாங்க. அதுல வந்து நம்ம லிஃப்ட் வைக்கிறோம். Okay,
What nonsense you are talking about me?
ஜாலியா? ஏன் தெரியுமா, மலை இறங்கிக்கிட்டு இருக்கோம், அதனால ஜாலியா இருக்கு. ஏறும் போது எப்படி இருந்துச்சு? அடடா, ஆளு அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கு. ஐயோ, நிஜமாவே ரொம்ப சுடுது. ஏய், இங்கல நிழலே காணோம். ஏய், இந்த ஒயிட்ல வா கௌத்து, ஒயிட்ல வா, சுடாது. எல்லாம் இந்த படி ஃபுல்லா சூ சூடு தெரியக்கூடாதுங்கிறக்கா வெளியில சுண்ணாம்பா. ஆ, ஆனா அதெல்லாம் இப்போ காணோம்.
ஏன் இந்த கோயில் எல்லாம் மலை மேல வச்சிருக்காங்க அப்படின்னா, என்னதான் கடவுளை நம்ம உருவமா வழிபட்டாலும் தான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு தன் ஆழ் மனதுல மட்டும்தான் பதில் இருக்கு. அதை நம்ம உணரணும் அப்படின்னா தியானத்தின் மூலமா தான் நம்ம பண்ண முடியும். அதுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைதியான சூழ்நிலை தேவைப்படுது.
நான் தான் மங்கி பாப்பா.
இவன்லாம் என்ட்ரி ஆவான் தெரிஞ்சிருந்தா நான் இறக்கி கூட வந்திருக்க மாட்டேன்.
நான் தான் மங்கி, நான் தான் மங்கி.
போட்டா போறோம்.
ஐயோ,
நடந்து போகலாம். ஆக்சுவலி நான் பண்ணவா? மரம் முறிஞ்சிருமா?
மரம் நொறுங்கிரும்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இது அந்த கீழே தெரியுது பாரு, அங்கதான் இறங்கி போகணும். பாலன் தேவராயர் மண்டபம். இங்க ஒவ்வொரு மண்டபத்திலுமே மைக் வச்சிருக்காங்க, முருகன் பாட்டா ப்ளே பண்றாங்க. நல்லா கிளீனிங் மெயின்டெனன்ஸ் செம்மையா பண்ணிருக்காங்க. இந்த ஸ்பாட் பாரு எவ்வளவு அழகா இருக்கு. இங்க பாரு கல்லா அடுக்கி வச்சிருக்காங்க. இதுகளும் அந்த வேண்டாத்தன வேலை பாக்குது. இங்க வந்து சிமெண்ட்ல பூசி வச்சிருக்காங்க.
பறவைகள் இருக்காங்க.
மேபி இதுல வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தண்ணி.
ஆனா தண்ணியை தான் காணோம். அன்னதானம் வேணும்னா சீக்கிரம் கீழே இறங்குங்க. ஆக்சுவலி இந்த மலை வந்து பாக்குறதுக்கு யானை மாதிரியான ஷேப்ல, யானை வந்து எப்படி உட்கார்ந்துருக்குமோ அந்த ஷேப்ல இருக்கும். ஆஹ் அதனால இந்த மலைக்கு வாரண மலைன்னு தான் பேர் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா மருவி இது வந்து தோரண மலையா மாறிடுச்சு. நம்ம மதுரையிலயும் ஒரு யானை மலை இருக்கு இல்லையா, யானை ஷேப்ல இருக்கனால அதுக்கு யானை மலைன்னு பேரு. நல்லா ரிலாக்ஸா ஏறினோம்னா அழகா ஏறிடலாம். ஒன்று குட்டி குட்டி பசங்களும் அழகா ஏறி வராங்க. அதான் கஷ்டமா இருக்கு இறங்குறது, வெரி ஈஸி ஏன்னா ஸ்டெப்ஸ்னால. ரிட்டர்ன் வரும்போது மூணாவது மண்டபம் வந்து அகஸ்தியர் மண்டபம். எவ்வளவு நிதானமா இறங்குது. இதுதான் உன் டக்காடி. வரும்போதே மங்கி தோத்து விட்டே வந்துட்டீங்களா? ஒவ்வொரு குரங்கு எவ்வளவு அட்டகாசம் பண்ணுது. இங்க பாரு, சரியான வால் பசங்க. அதுக்குன்னு தெரியாமையா இருக்கு. நல்ல நிழலான இடத்துல வந்து உட்காந்துக்கிறாங்க. வெளியில எங்களை மாதிரி மலை ஏறிப்பாரு, அப்பதான் உனக்கு தெரியும் அதோட கஷ்டம் நஷ்டம் எல்லாம்.
என்ன போட்டிருக்காங்க பாத்தீங்களா? மலை பாதை. அதாவது இந்த ஸ்டெப்ஸை வந்து நம்ம ஒரு சிலை மாதிரி பாதுகாக்கணும்னு போட்டிருக்காங்க. இது நாலாவது மண்டபம், தேரையர் மண்டபம். எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி பிவிசி பைப்பு வச்சுங்க விளக்கமாறு வச்சிருக்காங்க, ஒரு முறம் வச்சிருக்காங்க. இது அஞ்சாவது மண்டபம், நக்கீரர் மண்டபம். என்னாச்சு? சரியான ஹீட்டுங்க, இல்ல கால்லாம் பொத்து போற அளவுக்கு. ஆனா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி இறங்கி வந்துட்டு இருக்காங்க. பயங்கர ட்ரைனிங் பாரு கௌதமி பாரு, காலு சுடக்கூடாதுன்னு அவங்க உட்காந்துக்கிறோம். பாவம், இவெல்லாம் எவ்வளவு சூட்ல வரா தெரியுமா? மலையை விட்டு கீழே இறங்கிட்டு கௌதமி தனுஸ்ரீயும் பாட்டு கிளாஸ் கிளம்ப போறாங்க ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு.
எடி செருப்பன்.
இன்னைக்கு பண்றோம் செம்மையா. மக்களே நல்லா கேளுங்க, தோரணமலையில ஸ்லிப்பர்ஸ் அலௌடு கிடையாது. நீங்க வர இருந்தா வெயிலுக்கு முன்னாடி வந்துட்டு போங்க. பெரியவங்களா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சின்ன பசங்களா இருந்தா இந்த மாதிரி சினிங்கி சினிங்கி தான் வந்து ஏறி இறங்குவாங்க. எந்த வேண்டுதல் இல்லாம இன்னைக்கு முருகனுக்கு நாங்க பூக்கள் இறங்கியிருக்கோம்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும்.
பாதையே இல்லாம இருந்திருக்கு. இப்பதான் படிக்கட்டுலாம் போட்டு அழகோல எல்லாரும் வந்து போற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ன கஷ்டம் அந்த காலத்துல படாத கஷ்டமா இதெல்லாம் ஒரு கஷ்டமா? தனுஸ்ரீ
ஓ உசுறு ஏன் கையில தான்.
கூட்டிட்டு வர்றதுன்னா ஒரு சாக்ஸாவது போட்டு கூட்டிட்டு வாங்க. என் மகளுக்கு கால்லாம் ரெட்டிஷ் ஆயிடுச்சு. இப்படிதான் இருந்திருக்கு பாதையெல்லாம். படிக்கட்டு இல்லைன்னா இப்படித்தான் ஏறி மலை ஏறி இருக்கணும். I think இப்ப வந்து நம்ம முடிய போகுது. அஞ்சு மண்டபம் நம்ம கடந்துட்டோம். ஆறாவது மண்டபங்கிறது கீழே உள்ள மண்டபமா தான் இருக்கும். ஆறாவது மண்டபம் அருணகிரிநாதன் மண்டபம்.
நாங்கள் மலை இறங்கும்போது பார்த்தீங்கன்னா டைம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால எங்களுக்கு அன்னதான சாப்பாடு கிடைக்கல.
இந்த மலையும் மூணு மணிக்கு மேல அலௌடு கிடையாது.
ஓகே மக்களே, இன்னைக்கு தோரணமலை முருகன் கோயில் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையில வேற என்னென்ன கோயில்கள் இருக்கு அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல நான் போனேன்னா கண்டிப்பா வீடியோ எடுத்து போடுறேன். இந்த போட்டோ பாருங்க, இது தோரணமலையோட பழைய போட்டோங்க. அப்பெல்லாம் படிக்கட்டு கிடையாது, பாறையிலே படி மாதிரி லைட்டா செதுக்கியிருக்காங்க. காட்டு வழியா தான் போயிருந்திருக்காங்க. என்னதான் இப்ப படிக்கட்டுகள்லாம் உருவாக்கி மக்கள் போறதுக்கு வசதிகள்லாம் பண்ணி கொடுத்தாலுமே அப்போ காட்டு வழியில கடினமான பாதைகள்ல போனவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா வேற லெவல்ல இருந்திருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.